Mumbai தாக்குதல் கதையில் Trisha. இரண்டாயிரத்தி எட்டில் மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை பின்னணியாக கொண்ட கதையில் நடிக்கவிருக்கிறார் நடிகை Trisha. தமிழின் முன்னணி நாயகிகளில் ஒருவரான Trisha சமீப காலமாக கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதைகளுக்கு முன்னுரிமை அளித்து வருகிறார். அந்த வகையில் நாயகி, அரண்மனை டூ உள்ளிட்ட படங்களில் இவர் தனது திறமையை காட்டி நிரூபித்தார். இந்த வரிசையில் அடுத்ததாக Trisha நடிக்கவிருக்கும் படம் ஒன் எயிட் ஒன் எயிட். தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளில் பிரம்மாண்டமாக உருவாகும் இப்படத்தை ரிதுன் சாகர் இயக்குகிறார். இசையமைப்பாளராக எஸ் எஸ் தமனும் பாடல்களுக்கு மதன் கார்கியும் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு படத்தின் கதைக்களம் அமைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Trisha தற்போது மாதேஷ் இயக்கும் மோகினி, அரவிந்த் சுவாமிக்கு ஜோடியாக சதுரங்க வேட்டை இரண்டாம் பாகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இது தவிர விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக Trisha நடிக்கும் தொண்ணூத்தி ஆறு படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க உள்ளது. தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகளாக சினிமாவில் நிலைத்து நிற்கும் Trisha வுக்கு அடுத்தடுத்து நடிப்பு திறமை வெளிப்படுத்தும் வண்ணம் தொடர்ந்து நல்ல படங்களாக அமைந்து வருகின்றன என கோலிவுட் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இனி இன்னும் இது போல நம்ம திரையுலக வட்டாரத்தில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களுக்கும் தகவல்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.